ஹலோ விவர்ஸ், அதிமுகவுடன் பாஜக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் விரைவில் ஈடுபட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்குள்ள நிலையில அரசியல் களம் இப்போதே களை கட்ட தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரிந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது மீண்டும் ஒன்றிணைந்துள்ளன. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை அதிமுக ஒருபோதும் விட்டு கொடுக்காது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் எனவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் பல கட்சிகள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் இருந்து எஸ்டிபிஐ அதிகாரப்பூர்வமாக வெளியேறியது. இந்த நிலையில அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை செப்டம்பர் மாதம் தொடங்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்காக பாஜக சார்பில் விரைவில் குழு அமைக்கப்பட உள்ளது. திமுக அரசை வந்து கண்டித்து நடைபெறக்கூடிய போராட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக பாஜக இணைந்து முன்னெடுக்கவும் முடிவுகள் செய்யப்பட்டுள்ளன. அதிமுக கூட்டணியில் நாற்பது சட்டமன்ற தொகுதிகள் வரை கேட்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகின்றன. அதேபோல் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருபது தொகுதிகளை பாஜக பெற்ற நிலையில் இந்த முறை நாற்பது சீட்டுகள் கேட்க திட்டமிட்டுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் முன்பே அதிமுகவுடன் இணைந்து பிரச்சாரத்தை தொடங்க பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான அரசியல் தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.